புனலூர் மதுரை இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் வேளாங்கண்ணி வரை நீட்டிக்கப்படுமா? இதனால் பல்வேறு பகுதிகளுக்கு கிடைக்கப் போகும் பலன் என்ன? மேலும் இதன் நீட்டிப்பிற்கு சாத்தியம் இருக்கின்றதா? இந்த ஒரு நீட்டிப்பால் எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வாறு பயன் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இன்றைய தினம் இது தொடர்பாக செய்தித்தாள்களிலும் செய்தியானது வெளியாகி இருக்கிறது. Hi guys, welcome to our channel. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை புனலூர் இடையே 16729 16730 என்ற எண்ணில் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொல்லம் வழியாக புனலூர் வரை இயக்கப்பட்டு வருகிறது. மதுரையிலிருந்து தினமும் இரவு 11:25க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 10 மணிக்கு புனலூர் சென்று சேர்கிறது. புனலூரிலிருந்து தினமும் மாலை 5:15க்கு புறப்பட்டு மதுரைக்கு மறுநாள் காலை 3:40 மணிக்கு இந்த ரயிலானது வந்து சேர்கிறது. இந்த ரயிலானது மதுரையில் காலை 3:40 மணி முதல் இரவு 11:25 மணி வரை சுமார் 17 மணி நேரத்திற்கு மேலாக இந்த ரயில் மதுரையில் காலியாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. இந்த ரயிலை தான் வேளாங்கண்ணி வரை நீட்டிப்பதற்கு தற்போது பல்வேறு பகுதி மக்களும் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை இந்த ரயிலானது ஒரு பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டு வந்தது. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இது ஒரு ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்பட்டு தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரத்தில் துவங்கி நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டி, மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலிருந்து இதுநாள் வரை நாகூருக்கோ காரைக்காலுக்கோ வேளாங்கண்ணிக்கோ என்று எந்த விதமான நேரடி ரயில் சேவையுமே கிடையாது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயில் மூலமாக தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி போன்ற பகுதிகள் வழியாக வேளாங்கண்ணிக்கு ஒரு நேரடி ரயிலானது வாரத்தில் 2 நாட்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக இந்த பகுதிகள் அனைத்தையும் வேளாங்கண்ணியுடன் இந்த ரயிலானது இணைக்கின்றது. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை போன்ற பகுதிகளை வேளாங்கண்ணியுடன் இதுநாள் வரை எந்த ரயில்களும் இணைக்கவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதத்தில் விழா காலங்களில் சிறப்பு ரயில்களை மட்டும் இயக்கி வருகிறார்கள். திருவனந்தபுரத்திலிருந்து வேளாங்கண்ணி, அதே போலவே நாகர்கோவிலிருந்து வேளாங்கண்ணி என ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு ரயில்கள் மட்டும் இயக்கப்பட்டு வருகிறது. மதுரையில் காலியாக நிற்கும் இந்த ரயிலை வேளாங்கண்ணி வரை நீட்டிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கைகளை முன் வச்சுட்டு தான் வராங்க. இது தொடர்பான கோரிக்கையை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போலவே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே ரயில்வே துறைக்கு முன் வச்சுட்டு தான் வராங்க. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அவர்களையும் சந்தித்து இது தொடர்பான கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரயில் நீட்டிப்பிற்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருப்பது என்பதென்றால் இந்த ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு. தற்போது இந்த ரயிலை இயக்குவது யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கோட்டம் தான். மதுரையில் இருக்கக்கூடிய பிட்லைன்ல பராமரித்து தான் இந்த ரயிலை தற்போது தினமும் புனலூருக்கு இயக்கிட்டு வராங்க. திருச்சி கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சியிலும் விழுப்புரத்தில் மட்டும்தான் பிட்லைன் என்பது இருக்கின்றது. இந்த இரண்டு இடங்களில் மட்டும்தான் ரயில்களை பராமரிக்கக்கூடிய ஒரு வசதி என்பது இருக்கின்றது.
இந்த ரயிலை நீட்டிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கக்கூடிய வேளாங்கண்ணியிலோ அல்லது காரைக்காலிலோ இந்த பிட்லைன் வசதி என்பது கிடையாது. ரயில்களை பராமரிப்பதற்கான இந்த வசதி என்பது ஒரு ரயிலை இயக்குவதற்கு முக்கியமான ஒன்று தேவையாகும். மறுமார்க்கத்தில் புனலூரிலாவது பிட்லைன் இருக்கிறதா என்று கேட்டால் புனலூரிலும் பிட்லைன் வசதி என்பது கிடையாது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எப்படி இந்த ரயிலை வேளாங்கண்ணி வரை நீட்டிப்பார்கள் என்ற ஒரு பெரிய கேள்வியானது எனக்கும் எழுந்திருக்கிறது, பல்வேறு தரப்பினருக்கும் எழுந்திருக்கும் ஒரு கேள்வியாக தான் இது இருக்கிறது. கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரத்தில் துவங்கி மார்த்தாண்டம், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டி, மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளிலிருந்து இதுநாள் வரை வேளாங்கண்ணி மாதா பேராலயத்திற்கோ அல்லது நாகூர் தர்காவிற்கோ திருநள்ளார் சனீஸ்வரர் கோவிலுக்கோ அல்லது பிற கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் நேரடி ரயில் என்பது கிடையாது. ஒன்று தஞ்சாவூரில் இறங்கி செல்ல வேண்டும் அல்லது மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற பகுதிகளில் இறங்கிதான் செல்ல வேண்டும். இந்த பகுதிகளிலிருந்து பெரும்பாலும் வேளாங்கண்ணி, நாகூர், காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு பேருந்தையே அதிகமான மக்கள் பயன்படுத்துகின்றனர். அதற்கேற்றாற்போல் SETC, TNSTC பேருந்துகளானது இந்த பகுதிகளுக்கு நேரடியாகவே இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் பயணிக்கக்கூடிய வழித்தடத்தில் கொல்லம் முதல் தஞ்சாவூர் வரை முழு வழித்தடம் இரட்டை ரயில் பாதையாக இருக்கின்றது. இதனால் இந்த ரயிலை மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டு வராங்க. இது ஒரு வருடமோ 2 வருடமோ இருக்கக்கூடிய கோரிக்கை கிடையாது. பல வருடங்களாகவே இந்த ஒரு கோரிக்கையானது தென் மாவட்ட மக்களிடையே எழுந்து வரக்கூடிய ஒரு கோரிக்கையாக தான் இருக்கின்றது. வேளாங்கண்ணியை பொறுத்தவரை கோவா மாநிலத்தின் வாஸ்கோடகாமா மற்றும் எர்ணாகுளம் போன்ற பகுதிகளுக்கு தான் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அதே போலவே பேசஞ்சர் ரயில்களை பொறுத்த வரைக்கும் காரைக்கால், நாகப்பட்டினம், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. தெற்கு ரயில்வேயின் முதல் 100 அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ரயில் நிலையங்கள் பட்டியலில் வேளாங்கண்ணி ரயில் நிலையமும் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இங்கிருந்து போதுமான ரயில் சேவைகள் இல்லை என்பது பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய குறையாகவே இருக்கின்றது. இன்ஃபேக்ட் நம்ம சார்ட்டை எடுத்து பார்த்தோம்னா கூட தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரத்துக்கு இயங்கக்கூடிய சிறப்பு ரயிலில் ஏராளமான வேளாங்கண்ணி, நாகூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் திருவாரூரில் இறங்கிதான் செல்கின்றனர். போதுமான ரயில் சேவை என்பது வெளி மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் வேளாங்கண்ணிக்கு இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய குறையாகவே இதுநாள் வரை இருந்து வருகிறது. அந்த ஒரு குறையை இந்த மதுரை புனலூர் ரயில் பூர்த்தி செய்யுமா என்பதை ரயில்வே துறை தான் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் பல முறைகளில் ரயில்வே துறையானது ஒரு நீட்டிப்பு வேண்டுமென்றால் அதற்கு சாத்தியம் இருந்தால் பல முறைகளை நீட்டிப்பாங்க. பராமரிப்பு என்பதை வேறு முறையில் கூட அவங்க ரேக் ஷேரிங் போட்டு கூட மேனேஜ் பண்ணிக்குவாங்க. பட் பொதுமக்களுடைய கோரிக்கை வந்து ரயில்வே துறை பரிசீலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது ஒரு கோரிக்கையாக தற்போது தென் மாவட்டங்கள்லேருந்து முன் வச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் இது தொடர்பாக செய்தித்தாள்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க. பல மாதங்களாகவே இது தொடர்பான செய்திகளை வந்து செய்தித்தாள்களை வெளியிட்டு தான் வராங்க. செய்தித்தாள்களில் வெளியிடுவது தவிர ரயில்வே துறை அதிகாரிகளிடம் சென்று நேரடியாக இது தொடர்பான கோரிக்கைகளை முன் வச்சுட்டு தான் வராங்க. கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரம் ஆகட்டும், தமிழ்நாட்டின் நாகர்கோவில், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளாகட்டும் இங்கிருந்து வேளாங்கண்ணிக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல காலங்களாகவே வைக்கப்பட்டு தான் வருகிறது. அதை இந்த ரயில் பூர்த்தி செய்யும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.